Hi hello friends, welcome to RR Toons and Gardening. நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் ஆனில் போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளான்ட்டோட க்ரோத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன பிளான்ட்டு, அந்த ஷேப் எப்படி வந்ததுன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா adenium arabicumல ஒரு பர்ஃபெக்ட் ஷேப் எப்படி கொண்டு வர்றதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா பேசியிருப்போம் அடினியமை பற்றி. ஸோ adenium வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்மர் சீசனுக்கு வந்து ஒரு சூப்பரான பிளான்ட்டுன்னு சொல்லலாம். அது மெயின்டெனன்ஸ் கம்மி, பட் ஆனால் கொஞ்சம் நம்ம வந்து தண்ணி விஷயத்தில் கொஞ்சம் அலட்சியமாக இருந்ததுன்னா டோட்டல் பிளான்ட்டுமே டேமேஜ் ஆயிரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் ஆர் 2 டைம்ஸ் ஊற்றினாலே போதுமானது தான் அந்த பிளான்ட்டுக்கு. ஏன்னா அதுக்கு தான் அது பேர்தே வந்து பார்த்தீங்கன்னா பாலைவன ரோஜான்னு அதனால தான் இருக்குது. ஸோ இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஸோ நம்ம வச்சுருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அராபிக்கம் வச்சுருக்கோம், ஒபிசம் வச்சுருக்கோம், கிரிப்சம் இருந்தது. பட் இப்போதைக்கு எங்கேன்னு இருக்குன்னு தெரியல, தேடி பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது. ஃப்ளவர்ஸும் நம்மகிட்ட ஆல்ரெடி நிறைய கலர்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னு நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்க one of the best plant அராபிக்கமில் இருக்கிற ஒரு கலெக்டிவான ஒரு பிளான்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதோட Caudex சைஸ் மட்டும் பாருங்கள், ஒரு கெய்டான்டிக்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், என்னால் ஒன் ஹேண்டில் பிடிக்க முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்னும் அது ரீபாட் பண்ணலை, ஆக்சுவலாக அது ரீபாட் பண்ணணும், இனிமேட்டு தான் பண்ணணும். Just waiting for good time actually. So இந்த மாதிரி ஒரு Caudex நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த Caudex சைஸு. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த பாட்டை வந்து கவர் பண்ணிருச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ ப்ளஸ் பிரான்ச்சஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு ஹெல்த்தியான பிரான்ச்சஸ் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வியூவே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஒரு ட்ரீ லுக் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி பிரான்ச்சஸில் நிறையா சப் பிரான்ச்சஸ்ஸு, ஸோ இந்த மேலே இந்த ஃப்ளவர்ஸ், ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரீ லுக்கில் உங்களுக்கு வந்து கொண்டு வரும். ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போன்சாயோட ஒரு முக்கியமான விஷயமே. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு ஷேப் எப்படி கொண்டு வர்றது அப்படின்றது தான். அதுக்கு முன்னாடி இது வந்து இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு ஆன்லைனில் எங்கேயா வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த சைஸ் இருக்கிற ஒரு பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு பெட்டில் போச்சுன்னா கண்டிப்பாக ஒரு 10,000 to 12,000 இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஹெல்த்தியான பிளான்ட் தான். நர்சரியில் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு 5,000 to 6,000 இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அந்த மாதிரியான ஒரு பிளான்ட்டு உங்களுக்கு வந்து வீடியோவில் சைஸ் கம்மியாக தெரியலாம், நேரில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பல்காக இருக்காப்புல. ஸோ இப்போ இதில் இந்த சைஸ் எப்படி எடுத்துகிட்டு வர்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ சிம்பிளான ஒரு சில சில விஷயங்கள் சொல்கிறேங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓவர் the night வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷேப் வந்து கிடைக்காது அடினியமை பொறுத்த வரையும். adenium மட்டும் இல்லை, எந்த ஒரு போன்சாய் வகையான ஒரு பிளான்ட்டுக்குமே ஓவர் the night உங்களுக்கு வந்து ரிசல்ட் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஸோ இந்த பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நான் 2 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த பிளான்ட்டுக்கு பர்ஃபெக்டான ஒரு ஷேப் கொடுக்கறதுக்காக. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், Caudex சைஸை மட்டும் பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வேணால் நீங்கள் வந்து டேரெக்டாக உங்களுக்கு ஆன்லைன்லேயோ இல்லை வந்து நியர்பை நர்சரிலேயோ இந்த சைஸ் கிடச்சதுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். எனக்கு வந்து டேரெக்டாக வாங்குறதுல விருப்பம் இல்லை. நம்ம ஆல்ரெடி எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருக்கிற ஒரு சின்ன பிளான்ட்டை வந்து எப்படி ஒரு சைஸாக கொண்டு வர்றது அப்படின்றத ஒரு விஷயத்தில் தான் நான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். அதில் பண்ணி ஒர்க் அவுட் பண்ண பிளான்ட்டு தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த Caudex சைஸ் எப்படி கொண்டு வர்றது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அடினியமை பொறுத்த வரையும் ஒரு பெரிய பாட்டுக்கு நீங்கள் போகவே கூடாது. ஏன்னா அது க்ளோஸான ஒரு நீங்கள் அந்த என்ன சொல்கிறது, அந்த ரூட்டுக்கு வந்து க்ளோஸாக நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த பர்ஃபெக்ட் ஷேப்புன்றது வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த தட்டையான ஒரு இந்த மாதிரி ஒரு தட்டையான ஒரு நீங்கள் வந்து ஒரு தொட்டியில் நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ரெண்டாவது, நீங்கள் ரொம்ப உள்ளே வந்து டீப்பாக நீங்கள் வந்து உள்ளே வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் நீங்கள் மேலே வச்சிங்கனாலே போதும். ஸோ இயர்லி ஒன்ஸ் வந்து அப்ரூட்டிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். ஸோ இந்த பிளான்ட்டுக்கு இன்னும் பண்ணலை, நான் அதான் சொன்னேன் அப்ரூட் பண்ணணுன்ட்டு. ஸோ அப்ரூட்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்க அந்த காடெக்ஸோட வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அடினியம் அராபிகமில் சொல்லவே வேண்டாம். ஓகேங்களா? ஸோ மூணாவது ப்ரூனிங். ப்ரூனிங்கில் ரெண்டு வகையான இருக்குது. ஸோ லீஃப் ப்ரூனிங் சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து ஹார்ட் ப்ரூனிங். ஹார்ட் ப்ரூனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த தண்டையே வெட்டுறது தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு hard pruning. Leaf pruning already தெரியும் உங்களுக்கு, லீஃப் மட்டும் வெட்டுறது லீஃப் ப்ரூனிங் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த வியூ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க இந்த வியூ. ஸோ அப்படியே ரியல் ட்ரீ மாதிரியே இருக்கும் உங்களுக்கு பார்க்க. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் பிரான்ச்சஸ்க்கு வரும்னா அதுக்கு வந்து ஒரு ப்ரைமரி ரீசன் வந்து ப்ரூனிங் தான். ஸோ லீஃப் ப்ரூனிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வின்டர் சீசனில் நீங்கள் லீஃப் ப்ரூனிங் பண்ணலாம். ஓகேங்களா? ஹார்ட் ப்ரூனிங் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இந்த டைம் தான் உங்களுக்கு கரெக்டான டைமு. அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி எண்டுலேருந்து ஜூன் 2க்குள்ளே நீங்கள் பண்ணலாம். பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மல்டிபிள் பிரான்ச்சஸ் வர ஆரம்பிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது பாருங்க, இதுலேருந்து உங்களுக்கு 2 பிரான்ச்சஸ் வருது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஒரு இலை வருதா, அதுக்கப்புறம் இங்கேருந்து ஒன்று வரும். ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்கள். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிரான்ச்சஸில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். So first of all adenium பொறுத்த வரையும் நீங்கள் ஃப்ளவரில் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, அதுக்கு ஷேப்பில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃப்ளவர் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். நீங்கள் ஃப்ளவரில் ஃபோக்கஸ் பண்ணுறேன்னு சொல்லி கண்ட ஃபெர்டிலைசர்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது பர்ஃபெக்ட் ஷேப்புன்றது வராது, அந்த போன்சாய் லுக்குன்றது வரவே வராது. ஓகேங்களா? ஸோ ப்ரூனிங் நீங்கள் பண்ணி விட்டுணும். ஸோ இப்படியே நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 1 இயர் வந்தீங்கன்னாவே உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடுங்க. ஸோ ஆக்சுவலாக இவங்க 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்றா பர்ச்சேஸ் பண்ணது தான். 2 இயர்ஸ் பேக்கு 1000 ருபீஸ்க்கு பண்ணது. 3 பிளான்ட்ஸ் ரொம்ப குட்டியாக இருந்தது. ஸோ எவ்வளோ இருக்குன்னா இவ்வளோ தான் இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த சைஸ் தான் இருக்கும் 3 பிளான்ட் பண்ணது. ஸோ இப்போ இதோட சைஸ் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், முட்டு வச்சிருக்க அழகாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதாங்க இந்த போன்சாயோட adenium போன்சாயோட சீக்ரெட். நான் இப்போ சொன்ன விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே கண்டிப்பாக உங்கள் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சக்ஸஸாக ஆகும். ஷேப்பும் சூப்பராகவே வரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் வாட்டரிங். நான் வீடியோ பிகினிங்லேயே சொன்னதான், ஓவர் வாட்டரிங் அவாய்ட் பண்ணிடுங்க. இல்லைனா Caudex வந்து அழுகி போயிடும், ரூட் ராட்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணால் போதுமானது.